பிறப்புக்கும் எல்லா உயிரும் சமம் என்ற அன்னையே, எல்லோரும் ஓர்குலம் எல்லோரும் ஓர் நிறை என்ற உன்னையே தாயே தமிழே வணங்குகின்றேன். கொள்கை வழுவாத அரசு, விவாதத்தில் கொட்டும் முரசு, வணங்குகிறேன் செயல் வீரர் வன்னியரசு. சிறுத்தைகள் அனைவருக்கும் என் கரங்கூப்பும் வணக்கம். கவிஞர் அறிவுமதி அவர்களுக்கு என் அன்பு வணக்கம். திருவண்ணாமலை தந்த திரையின் திருப்புகழே, இசை ஞானியும் கலை ஞானியும் கொண்டாடிய கவி ஞானியே, ஆசு கவி தந்த மாசு கவி, நீ எழுதியதெல்லாம் பாஸ் கவி, உன் கவி நாவால் நீ வருவாய் என அழைத்தாய், பூங்குயில்கள் பாட்டு அரங்கத்தில் நீ தமிழ்த்தாய், கருத்தமெல்லாம் கலிஜா என்ற கேள்வியால் கவி வேள்வி நடத்திய மனிதநேயமே, சிறுத்தைகளின் பாசறைக்கு தலைமை கவியாய் வந்த கவி வேழமே, உன் ஞான தலைமைக்கு என் முதல் வணக்கம். தலைவர் திருமா பற்றிய சிந்தனையில் மூழ்கியிருந்த என்னை யாரோ அழைப்பது கண்டு ஆச்சரியமாய் திரும்பி பார்த்தேன். பார்த்த திசையில் கருணை பொங்கும் புத்தர் மகான் ஐயா என அழைத்து தொழுமுன் அன்பு மகளே என விழித்து தலைமகன் திருமா பிறந்த நாள் வாழ்த்தில் கலந்திடும் போது எனது வாழ்த்தை பதிவு செய். அம்பேத்கர் என் கொள்கை கோமகன், அவர் வழியே அவனி பவனி கொள்ள நித்தம் உழைக்கும் தலைமகன் திருமாவுக்கு வாழ்த்தொழி கூறுக என்றார். தொடர்ந்து வந்தனர் அயோத்திதாசர், தாத்தா இரட்டைமலை சீனிவாசன், தந்தை பெரியார், கர்மவீரர் காமராசர், ஐயா MC ராஜா, ஐயா சிவராஜ், முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா மூப்பனார். எல்லோரும் எம்மிடம் தந்த வாழ்த்தை என் கவிக்கு முன்னே கடவுள் வாழ்த்தாய் சொல்லிடுவேன், என் கவிக்குள் சென்றிடுவேன். திருமா என்றதும் வீரம் வருமே, திரும்பிய திசையில் எழுச்சி தருமே. திருமா தமிழினத்தின் உயிர் மூச்சு, திருமா எழுதும் தீர்ப்பு உயிர்மெய்யாச்சு. திருமா என்றதும் வீரம் வருமே, திரும்பிய திசையில் எழுச்சி தருமே. திருமா தமிழினத்தின் உயிர் மூச்சு, திருமா எழுதும் தீர்ப்பு உயிர்மெய்யாச்சு. திருமா நீரு பூத்திருந்த கனலை ஊதி பெருக்கிய எழுச்சி நெருப்பு, சாதி புழு அரித்த வேரை பிடுங்கி சமத்துவ மருந்திடும் உரிமையின் உயிர் இருப்பு, ஆதிக்க சக்தியின் ஆணவ புடைப்பை அடைத்து நொறுக்கும் சம்பட்டி உடைப்பு, சேரி நட்பின் ஏரி, சேரி நம்பிக்கை பாரி, சேரி உழைப்பின் வாரி, சேரி உண்மையின் தேரி, உலகுக்கு உணர்த்திய அறிவின் அழகு, சாதி பிணிக்கு சமத்துவம் இலகு, தொல்காப்பியர் தந்த இலக்கணம் நீ, வாழும் தமிழர்களில் நீ என்னாலும் தகைசால் தமிழர், உன்னை எதிர்த்த அக்கினி அம்புகள் புஸ்வானமாகின, உன் நட்பு தந்தது வெற்றி கனி, உனது அணிக்கு என்றுமே ஆட்சி கட்டி.
திராவிட மாடலுக்கு நீ தந்தது நம்பிக்கை மெடல். திராவிட மாடலுக்கு நீ தந்தது நம்பிக்கை மெடல். ஆம், நீ இந்தியாவின் உடல். ஆம், நீ இந்தியாவின் உடல். உன்னுடன் இருப்பது இளைஞர் பட்டாளம் எனும் நீலக்கடல். உன்னுடன் இருப்பது இளைஞர் பட்டாளம் எனும் நீலக்கடல். சரித்திரம் உனது முற்றம், சமத்துவம் உனது கொற்றம். அம்பேத்கர் ஒளி நூல் அரசியலமைப்பின் மனித அகராதி நூல். உன் ஒளி பேழை மூளை முடுக்கையும் உசுப்பும் அறிவு ஆலை. ஏழை வீட்டில் மீட்டும் ஆனந்த யாழை. திருமா என்றதும் வீரம் வருமே, திரும்பிய திசையில் எழுச்சி தருமே. திருமா தமிழினத்தின் உயிர் மூச்சு, திருமா எழுதும் தீர்ப்பு உயிர்மையாச்சு. நீ நேற்று எங்கள் சே, இன்று எங்கள் காஸ்ட்ரோ. நீ தமிழகத்தின் லுமும்பா, தமிழ் அகிலத்தில் அலண்டே, தமிழினத்தில் புக்கர் டி வாஷிங்டன். ஒடுக்கப்பட்ட வீதிகளில் உன் குரலில் மால்கம் எக்ஸ். உரிமை பறிக்கப்பட்ட இடங்களில் நீ நெல்சன் மண்டேலா. உன் பின் திரண்டது பட்டியல் இனம் பாட்டாளி இனம். உன் பின் திரண்டது பட்டியல் இனம் பாட்டாளி இனம். நீ தென் திசையின் மார்ட்டின் லூதர். உன் மொழி கேட்ட நாங்கள் ரோஜா பாக்ஸ். உன் மொழி கேட்ட நாங்கள் ரோஜா பாக்ஸ். உன் வழி நேர்வழி, எனவே மதவாதிகளுக்கு வார்வழி. உன் வழி நேர்வழி, எனவே மதவாதிகளுக்கு அது வார்வழி. உன் வழி திரண்ட தமிழினம் சாதி மத மூடத்தனத்தை புதைத்திடும் சவக்குழி. நீயே எங்கள் உரிமை வளர்க்கும் உரக்குழி. நீயே எங்கள் உரிமை வளர்க்கும் உரக்குழி. உமக்கும் எமக்கும் உறவு தொப்புள் கொடி. உமக்கும் எமக்கும் உறவு தொப்புள் கொடி. மனிதம் சமத்துவம் திருமா தரும் கொள்கையை தமிழ் இனமே தூக்கிப்பிடி. மனிதம் சமத்துவம் திருமா தரும் கொள்கையை தமிழ் இனமே தூக்கிப்பிடி. தலைவர் திருமா தமிழருக்கு கிடைத்த தாய்மடி. தலைவர் திருமா தமிழர்களுக்கு கிடைத்த தாய்மடி. திருமா என்றதும் வீரம் வருமே, திரும்பிய திசையில் எழுச்சி தருமே. திருமா தமிழினத்தின் உயிர் மூச்சு, திருமா எழுதும் தீர்ப்பு உயிர்மையாச்சு. கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய் என்ற விடியலை எங்கள் வீடு சேர்த்த சமத்துவ விஞ்ஞானமே. விதி என்ற சதி மாற்றி சமதர்மம் மதி தரும் எங்கள் திருப்பதியே, எங்களின் விழிகளின் விலாசமே. சமத்துவபுரம் தந்தது கோபாலபுரம், சமத்துவபுரம் தந்தது கோபாலபுரம். எனவே நீ அவரணி, இதற்கு அம்பேத்கர் பெரியார் முன்னணி. என்னாலும் தமிழினம் எழுச்சி தலைவரே நாங்கள் உங்கள் பின்னணி. என்னாலும் தமிழினம் எழுச்சி தலைவரே நாங்கள் உங்கள் பின்னணி. மதத்தீயில் குளிர்காய நினைத்தவரை பொசுக்க வந்த நீ சமத்துவ நெருப்பு.
சாதி என பிழைக்க நினைத்தவருக்கு நீ எரிமலை இருப்பு. சமத்துவ தேன் தந்த விடுதலை தேனி. நாணல்கள் அல்ல நாங்கள் இசை மூங்கில்கள் என நம்பிக்கை விதைத்த அரசியல் ஞானி. நம்பிக்கை விதைத்த அரசியல் ஞானி. எம் இதய வயல்களுக்கு விதை நல் இருப்பு. எம் வாழ்க்கை இலைகளில் உரிமை பச்சையம் உற்பத்தி செய்யும் சூரிய உணவு. ஏழை தரணிக்கு எழுச்சி பரணி. அரசியல் வானில் நீ இலக்கணம், சமூக நீதியில் நீ இலக்கியம். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஒளி, தடுக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை வழி. மனுமுறித்து திணைதிருத்திய பகுத்தறிவு களி. மனுமுறித்து திணைதிருத்திய பகுத்தறிவு களி. உழைப்பாளர்களின் மொழி உண்மையின் விழி. உழைப்பாளர்களின் மொழி உண்மையின் விழி. வர்ணத்தின் கொழுப்பு குறைத்த கொதிகலன், சமத்துவம் படைத்த விடுதலை அரண். சிறுத்தைகளுக்கு அரசியல் வரன், சிறுத்தைகளுக்கு நீ அரசியல் வரன். நீ நடந்த பாதை நரம்புகளில் புத்துயிர் பெற்றது சமத்துவ குருதி. நாளைய சரித்திரம் வெல்லும் சொல்லும் திருமாதிசையின் உறுதி. நாளை சரித்திரம் வெல்லும் சொல்லும் திருமாதிசையின் உறுதி. திருமா என்றதும் வீரம் வருமே, திரும்பிய திசையில் எழுச்சி தருமே. திருமா தமிழினத்தின் உயிர் மூச்சு, திருமா எழுதும் தீர்ப்பு உயிர் மெய்யாச்சு. காலிலும் கணக்கிலும் இல்லாமல் பிறந்தவர்கள் என்பதை மாற்றி எல்லோரும் சமம் என்று கணக்கில் ஏற்றி மனிதமாய் கணக்கெடுக்க வைத்த சமூக நீதியின் புது கணக்கு, சமத்துவ உலகில் பொது கணக்கு. சில அரசியல் புள்ளிகளுக்கு நித்தம் நீ மனக்கணக்கு, சில அரசியல்வாதிக்கு நீ கனவு கணக்கு. எங்கள் வாழ்வுக்கு நீ குலவிளக்கு, கொள்கை விளக்கு. தப்பின் தோலை தடவி பாருங்கள், வடுக்களின் வரிகளில் வாழ்க்கை தெரியும். இவர்களின் மௌன புழுக்கம் புரியவில்லை என்றால் உன் உரிமை முழக்கம் உண்மை உணர்த்தும், உன் சட்ட விளக்கம் அதனை உடைக்கும். சிறுத்தையின் படைகள் விடியல் படைக்கும். தலைவர் திருமா திங்களும் பருதியுமாய் வந்த கலங்கரை விளக்கம். தலைவர் திருமா திங்களும் பருதியுமாய் வந்த கலங்கரை விளக்கம். சுதந்திர காற்றை சுவாச காற்றாக்கிய உயிரின் ஆன்மானி. தோளை உயர்த்தி மீசை முறுக்கிடும் உடல் வீசை ஏற்றிய தன்மான உணர்வு நீ. உடல் விசை ஏற்றிய தன்மான உணர்வு நீ. கீழடி மட்டுமா வைகை கண்டது? திருமா எனும் தாய்மடி எமக்கு தந்தது புகழ் கொண்டது. நீயே ஜனநாயக மேடையில் பிற்பட்டோருக்கும் சமூக நீதியை நுழைத்தது. தென்றலை நாடு தழுவ சமூக நீதியை நுழைத்தது. தென்றலை நாடு தழுவ புயலை எதிர்கொள்ளும் தமிழ் மக்களின் அரண் நீ. சாதி மதம் என்னும் ஆதிக்க சக்திக்கு பகை முரண் நீ. சமத்துவ நீலவானம் தந்த ஆ புத்திரன். சமூக நீதி உணவை நாளும் நல்கும் ஆண் மணிமேகலை. சமணம் நிறுவிய நீலகேசி, பௌத்தம் நிறுவிய ஆனந்தன், சைவம் நிறுவிடும் அப்பர், வைணவம் நிறுவும் ஆழ்வார். சமத்துவம் சமூக நீதி நிறுவும் நீயே எங்கள் நீலகேசி, நீயே எங்கள் ஆனந்தன், நீயே எங்கள் அப்பர், நீயே எங்கள் ஆழ்வார். திருமா என்றதும் வீரம் வருமே, திரும்பிய திசையில் எழுச்சி தருமே. திருமா தமிழினத்தின் உயிர் மூச்சு, திருமா எழுதும் தீர்ப்பு உயிர்மையாச்சு. கண்களை பொத்திக்கொள், காதுகளை பொத்திக்கொள், வாயை பொத்திக்கொள், சாந்தம் கொள்க என்பவர்களுக்கிடையே உரிமை முழக்கமாய் அத்துமீறு அடங்கமறு திருப்பி அடி உந்து சக்தியாய் திருத்திய தீர்ப்பை எழுதிய எழுச்சி தலைவர் திருமா திசை நோக்கி வணங்கிடுவேன். இந்நாள் நானிலத்தின் நன்னாள், நட்சத்திரமான பெருநாள், சமத்துவம் சமூக நீதி காக்க அவர் பிறந்த திருநாள். தலைவர் திருமா வாழ்க, அவரை தந்த இந்நாள் புகழ் கொள்க. வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.